Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு ஒன்று சூப்பராக செய்ய போகிறோம். அதுவும் கார முறுக்கு. நல்லா கருக்கு முறுக்குன்னு காரசாரமாக நீங்கள் ஒரு முறுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க.
கார முறுக்கு தான் செய்ய போகிறோம். கார முறுக்கும் நம்ம உடனே வீட்டில் சட்டுன்னு ரெடி பண்ணி செய்ய போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு எடுத்துருக்கக்கூடிய அரிசி வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். அதுவும் பச்சரிசி நல்லா குண்டு பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு நம்ம வந்து 1/2 கிலோ வெயிட்டில் எடுத்து இதை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு 2-3 தடவை கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ லேசாக அந்த தண்ணி இருக்குது, அது இருக்கட்டும் அப்படியே. நம்ம ஊறின அந்த பச்சரிசியை நம்ம வந்து நல்லா கெட்டி அரைக்கணும். மாவு இந்த மாதிரி மிக்சி ஜாரை பெருசாக எடுத்துட்டு நம்ம இதை ஒரு 2 ரவுண்டு அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஒரு 50 ml மட்டும் சேர்த்துக்கோங்க, லைட்டாக சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருக்கணும் மாவு ஆட்டும் போது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ ஒரு கெட்டி பதத்துக்கு இதை நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு மாவு அரைச்சிட்டு வரணும். அந்த மாவு வந்து ரொம்பையும் பரபரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஜாரில் இருக்க எல்லாத்தையும் நல்லா வலிச்சிட்டு சேர்த்துருங்க. இப்போ இதே போல் மீதம் இருக்கிற அரிசியவும் நம்ம வந்து நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி இந்த பவுலில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம 2 தடவையாக மாவு அரைச்சி இந்த பவுலில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமம் லேஸ் அந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூனு. பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு, சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூனு. அதையும் லேசாக அந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு நசுக்கு நசுக்கி உள்ளே சேர்த்துருங்க. அவ்வளோதான், நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சின்னதாக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு இங்கே ஒரு 12 மிளகா வத்தல் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். ஒரு 20 நிமிஷமாக நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த அந்த காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சி ஜாரில் வச்சுட்டு இங்கே வந்து வெள்ளைப்பூண்டு பெரிய வெள்ளை ஒரு 3 பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் அரைக்கிறதுக்கு தோதா. அதனால் நம்ம அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிடணும். அந்த விதை கிதை இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மிளகா பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகா வந்து காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அந்த கார பேஸ்ட்டை உள்ளே போட்டு மாவில் ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. போட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 100 கிராமு நம்ம பொரிகடலை உடச்ச கடலை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு தடவை சலிச்சு வச்சுருக்கோம். அந்த சலிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பொரிகடலை மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க.
நல்லா இப்போ அந்த ஏற்கனவே லிக்விடான மாவில் அந்த பொரியடலை மாவையும் போட்டு நல்லா அந்த மாதிரி பிசையணும். நல்லா சேர்த்து சேர்த்து பிசைங்க. பொரியடலை மாவை போட்டு நல்லா சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு முடிச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூனு ஆயில், அதாவது நம்ம பொரிக்க வச்சுப்போம்ல சன்ஃப்ளவர் ஆயில், அது நீங்கள் இந்த இடத்துல பட்டர் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு மாவோட நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து வெது வெதுப்பான எண்ணெய் தான். நம்ம அந்த மாவோட எண்ணெயை சேர்த்து பிசையும் போது நமக்கு அந்த முறுக்கு வந்து நல்லா முறுமுறுப்பாக நல்லா சைனிங்காகவும் நல்லா நைஸாக இருக்கும் சாப்பிட. கடைசியாக எண்ணெய் சேர்த்து நல்லா மாவு பதமாக பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, தேவைப்படலை சேர்க்கலை. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூனு தண்ணி இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். மாவோட பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப நெடு நெடுன்னு இருக்கக்கூடாது. நமக்கு சரியான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி நல்லா மாவு நல்லா விரல் வச்சா நல்லா பதிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். மாவு காயாத அளவுக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அம்மா குழக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை உள்ள 3 உள்ளதை எடுத்திருக்கேன். இப்போ இதில் லேசாக நம்ம எண்ணெயை தடவிக்கலாம். இந்த சில்லில் சைடில் லேசாக எண்ணெயை தடவிக்கோங்க. நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு மாவு அடைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து முறுக்கு வந்து சுற்ற போகிறோம். சுற்றுறதுக்கு எண்ணெய் வந்து கடாயில் நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். இப்போ நம்ம என்னோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா மீடியமாக இருக்கட்டும். அதாவது முறுக்கை பொறுத்தளவில் ரொம்ப ஆவி பறக்கிற அளவு இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அடுப்பும் அதேமாதிரி மீடியமான அளவில் தான் இருக்கணும். இப்போ நம்ம டைரெக்டாக எண்ணெயிலே தான் சுற்ற போகிறோம். அதனால் மெதுவாக கொண்டு வந்து அந்த உலக்கு வந்து உங்கள் சைடில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி மெதுவாக அப்படி சின்னதாக அவ்வளோதான் கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வந்து உடனே புரட்ட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து மாவு லூஸாக வச்சு போகிறதுனால நமக்கு அது வந்து வர ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம மிதமான சூட்லேயே நல்லா வெந்து வரும். அது வெந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக மேலே வர ஆரம்பிச்சிடும். நம்ம அப்புறமா புரட்டிக்கலாம். இப்போ நமக்கு முறுக்கு நல்லா மேலே எழுந்துச்சு வந்துருச்சு. மேலே எழுந்துச்சு வந்தோடனே இந்த பபுள்ஸ் எல்லாம் லைட்டாக குறைஞ்ச உடனே நம்ம புரட்டி விட்டுக்கலாம். அதுபோல் புரட்டி விட்டுருங்க. மிதமான சூட்டில் அப்படியே மாற்றி மாற்றி திருப்பி விட்டு 2 தடவை திருப்பி விட்டுட்டு இது போல் நல்லா பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு எல்லாத்தையும் எடுத்துடலாம். அத்தனையும் புதுமையாக இருக்குது, சுவையும் புதுமையாக இருக்குது, புதுமையிலே புதுமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கார முறுக்கு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.